நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியிலிருந்து பல்லடம் போகிற மெயின் ரோட்டில் காட்டம்பட்டி ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான எழுபது சென்ட் இடம் சேலுக்கு பார்க்குறோம். நம்ம பூமியோட மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா அந்த பென்சிங் போட்டிருக்கும். அதே மாதிரி ரைட் சைடில் அந்த உழவு ஓட்டுன மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடில் இந்த மண் பாதை வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். அதே மாதிரி கிழக்கு சைடும் ரோடு இருக்குது. தல வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீட்டான ஏரியா, பூமியும் நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா மட்டமாக ரொம்பவே நீட்டாக அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லாமே ஃபார்ம் சைட்டுகள், அதே மாதிரி வீடுகள் வந்து நிறையவே இருக்குது. பக்கத்தில் இப்போ ஒரு பெரிய ஊரே இருக்குது. நம்ம தொட்ட மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. காட்டம்பட்டியும் பக்கத்துலேயே இருக்குது. நல்லா மெயினான ஏரியாவில் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டியை இந்த பூமி அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு லெஃப்ட் சைடில் பாருங்க, இங்கே பக்கத்துலேயே ஒரு வீடும் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை இங்கே வந்து அழகாக ஒரு வீடு கட்டி நீங்கள் தென்னை மரங்கள் மாமரங்கள் வச்சு ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வீடு சேராத இந்த மண் ரோடு தான் நம்மளுக்கு பார்டர் வந்துடும். வீட்டுக்கு பின்னாடி பாருங்க, அங்கே பெரிய ஊரும் இருக்குது. ஏரியா நல்ல நீட்டான ஏரியா. அதுவும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இல்லை நீங்கள் அழகாக ஒரு வீடு கட்டிட்டு நீங்கள் வந்து தென்னை மரம் மாமரம் அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இடத்த நேரில் பாருங்கள். இடம் ஏரியா பிடிச்சதுன்னா இவங்க சொல்கிற ரேட்லேருந்து இன்னும் அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.